அப்பனே ஆண்டவா, இன்னைக்கு தொழில் நல்லபடியா நடக்கணும். சரசு, சரசு.
என்னங்க
ம்
பகல்ல இந்த உம்மா வேண்டாம், இந்த உம்மா போதும்.
சரி, நான் தொழிலுக்கு போயிட்டு வர்றேன்.
என்னங்க சின்ன தம்பி வர்றேன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு போறேங்கிறீங்க?
அந்த நாய் முகத்துல காலையில முடிச்சுட்டு போனா ரத்த காயம் தாண்டி ஏற்படும். அவன் வர்றதுக்கு முன்னாடியே நான் போயிடுறேன். அவன் வந்தான்னா தோப்புக்கு அனுப்பு. மட்டுமா? கேட்ச் ஊட்டுக்கிறேன். இந்த அங்கே வச்சுக்க, அங்கே வச்சுக்க, அங்கே வச்சுக்க. அம்மா
போகாதீங்க, நில்லுங்க.
ஐயோ ஐயோ, விதிய மாத்த முடியாது. யாரு மூஞ்சில முழிக்கூடாதுன்னு நினைச்சுனா அந்த நாயே முன்னாடி வந்து நிக்குது. என்ன பண்றது?
என்ன நாய் மூஞ்சிலையா?
இல்ல உன் மூஞ்சில.
நான் வரணும்னு சொல்ல அதுக்குள்ள போறீங்க.
வாடா,
சீக்கிரம்.
எது நடக்குமோ அது நடந்தா தீரும்.
என்ன நம்ம ஊர் தட்டுல நீயா படம் போட்டுக்கோங்க, போற வழியில இறக்கி விட்டுருங்க. அண்ணா உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்னடா?
நேத்து மேட்டுத்தெரு கணேசனை பாம்பு பிடிச்சிருச்சு.
அப்புறம் பாம்பு பிடிச்சு அடிச்சிட்டாங்களா?
எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டாங்க.
பயந்தாங்கொள்ளி பசங்க. பாம்பை லெப்டால முடிச்சு தலைய நாலு சுத்தி சுத்தி நச்சுன்னு அடிக்க வேண்டாமா?
ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
இந்த பாம்பை கண்டா படைய நடுன்னு சொல்றாங்க, அது எப்படி?
அது தொடரடிக்கு பையன் சொல்லிருப்பானுங்க.
அப்ப உங்களுக்கு பயமே இல்லையா?
பயமா எனக்கா? இப்ப பாம்பைய முன்னாடி காட்டுறா, அது என்ன பாடுபடுதுன்னு பாரு.
அண்ணா உங்க முன்னாடி பாம்புண்ணே.
எங்கடா?
அண்ணா லெப்ட்ல புடிச்சு அடிக்கிறேன்.
ஐயோ எங்கடா லெப்ட் புடிக்க சொல்ற?
அண்ணா லெப்ட்ல புடிச்சு அடிக்கிறேன்.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயோ,
புடிங்க. ஐயோ நல்ல வேளை நான் தப்பிச்சேன். அண்ணா அரை வீசுங்க.
இந்த வீசிட்டேன்டா.
எதுல வீசிட்டீங்க?
ஐயோ, எதுல இருக்கு பாம்பு? பாம்புடா, பாம்பு, பாம்பு.
ஆ
அம்மா, அப்பா, அட பாவி, இந்த நாய் மூஞ்சில முடிச்சா ரத்த காய் ஏற்படும் நினைச்சேன், அதே மாதிரி ஏற்பட்டு போச்சு.
எங்க காண தானே இங்கதானே வந்துச்சு.
காணுமே.
டேய், என்ன தேடுற?
பாம்பு காணும்னே, பாம்பு. நான் இருக்கிற ஊர்ல மாமியார் மருமக இவ்வளவு ஒத்துமையா இருக்கக்கூடாது, பிரிச்சே தீரணும். பிரிக்கிறேன்.
அம்மா, முந்தானை முடிச்ச படத்துக்கு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா?
நீ அவளும் போயிட்டு வாங்கம்மா.
நான் எதுக்குப்பா, நீங்க தான் புதுசா கல்யாணம் ஆனவங்க, நீங்களே போங்க.
வாங்கத்த, நாம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
அட மக்கு மக்கு, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. நீங்க ரெண்டு பேருமே போங்க. ஆ, உள்ள போய் ஏதாவது பலகாரம் சாப்பிட்டுட்டு அப்புறம் போங்க. ம், நல்ல பைத்திய மாட்டோம் பேசிட்டு இருக்கப்ப.
அம்மா பழனி சாப்பிடுங்க.
வேண்டாம்ப்பா, என் மருமக இப்பதான் காஃபி கொடுத்தா. அடடா, தேவாமிர்தமா இருந்தது.
அதை விடு, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்தான் வந்தேன். உன் மருமக காலமுக்குனால எதுக்கு?
எதுக்கு?
உன் சொத்து அமுக்கிறதுக்கு. உன் பையன் டிக்கெட் வாங்கினானே, எத்தனை டிக்கெட் வாங்கிட்டு இருந்தா?
ரெண்டு.
மூணா வாங்கிட்டு வந்து ஒன்னையும் கூட்டிட்டு போலாம்ல. எல்லாம் பிளானு. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டா வீட்டுல யார் சமைப்பா?
நான் தான்.
நீ கால் வலியோட சமைக்கணும், நம்ம ஜாலியா சினிமாவுக்கு போகணும். இதே உன் பொண்ணா இருந்தா உன்னை விட்டு போவாளா? என்ன இருந்தாலும் நீ மாமியார் தானே. ஒரு பொண்ணு புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறது ரெண்டே இடம் தான். ஒண்ணு பெட்ரூமு, இன்னொன்னு தியேட்டரு. அது என்ன படத்துக்கு போறாங்க தெரியுமா? முந்தாணி முடிச்சு முருங்கைக்கீரை சம்பந்தப்பட்டது.
என்னவோப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
இங்க பாரு, ஒரு கிளாஸ் அடி எல்லாம் புரியும்.
ம்
என்ன புரிஞ்சுதா?
ம் இப்ப புரியுது.
நான் சொல்றது சொல்லாத.
ம், வரட்டும் பேசிக்கிறேன், வரட்டும் அந்த கழுதைங்க. ம் ஏண்டா அறிவு கட்டவனே, வயசான காலத்துல என்ன இங்க தனியா விட்டுட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு உனக்கு சினிமா கேக்குதா? ஏண்டி புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு முந்தானை முடிச்சா?
என்ன நீங்க தானே போக சொன்னீங்க?
என்னம்மா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியமா? ஆமாண்டா. ஆ, பொண்டாட்டிக்காரி வந்த உடனே ஆத்தாக்காரி பைத்தியம் ஆயிட்டா இல்ல?
ஏ கேள்வி, என்ன ரொம்ப குதிக்கிற?
கிழியா? என்னையாடி கிழவி?
பதினி பதினி பதினி
என்ன செய்யறேன் பாரு. எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்ல, முடிக்கல.
மரியாதை கேட்டுடா.
அப்பா, எத்தனாயிரம் வருஷத்துக்கு இப்படி நெஞ்சுரிய மரத்து மேல ஏறி இறங்கி பதினி இறக்குறது? இது கம்ப்யூட்டர் காலம். மரத்துக்கு பக்கத்துல ஒரு லிப்ட் வைங்கடா, உச்ச தட்டுன்னு சர்ருன்னு மேல போய் பதினி இறக்கிட்டு சர்ருன்னு கீழே வரலாம். இல்ல பனைமரம் நேராத்தான் வளரணும் ஏதாவது சட்டமா? கிராஸ்ல வளரக்கூடாதா? அப்படி பயிர் பண்ணுங்க, மேல இருந்துட்டே பதினி இறக்கலாம். இல்ல அண்டர் கிரவுண்ட் வெட்டி அதுல பயிர் பண்ணுங்க, மேல நின்னுட்டே பாளைய சீவலான்னு சொன்னா கேட்கிறானுங்களா? கேட்க மாட்டானுங்க இவனுங்க.
அண்ணா, எப்பவும் போல இன்னைக்கும் பானை காலியா இருக்குண்ணே.
எங்க? ஆமா, நான் பதினிக்காக பானையில சுண்ணாம்பு தடை மேல கவுத்துட்டு வந்தா எந்த நாயோ மேல போய் அந்த பானையை மாத்திட்டு எம்டி பானையை கவுத்து கல்லா இறக்கி குடிச்சிட்டு இருக்கு. அந்த கிரிமினல் நாய் யாருன்னு நான் கண்டுபிடிக்கணுமே.
பழனி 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 பழனி
டேய் நில்றா. என்னடா ஒரு மாதிரியா டான்ஸ் ஆடிட்டு வர்ற? வாய ஊது. டேய் அது உறிஞ்சிருது, ஊது. என்ன கள்ளு குடிச்சிருக்கிறியா? ரெண்டு ரூபாய்க்கு பதினி விக்கிற நாய் நீ ஒரு சட்டி கல்லு காலங்காத்தாலேயே குடிச்சிருக்கிற. ஏதா பணம்?
கள்ளு குடிக்க பணம் எதுக்குன்னு? அதுக்கெல்லாம் மூளை வேணும்.
மூளை வேணுமா? என்னடா சொல்லிட்டு போறா இவன்?
ஒண்ணுமே புரியலண்ணே.
டேய், மரம் ஏறுறவனுக்கு இந்த வாழ்வை பாருடா.
டேய் நில்றா. என்னடா நான் வாழ்ந்துட்டு அதை நீ பாத்துட்ட?
எங்களுக்கெல்லாம் நடக்கிறதுக்கே வசதி இல்ல.
நடக்கிறதுக்கு கால் தான்டா வேணும், வசதி என்ன வேணும்?
நீ டிவிஎஸ் பிப்டி வாங்கிட்டியே.
மரத்துல ஒரு நாளைக்கு நூறு தடவை ஏறுறேன், இறங்குறேன், உழைக்கிறேன், நான் வாங்குறேன். நீயும் வாங்கு.
வாங்கத்தான் போறோம்.
எப்போ விழுந்தா நீ எந்திரிக்கவே மாட்ட, அப்புறம் எங்கடா வாங்குறது?
விழுந்த உடனே வாங்கிருவோம். அது லாட்டரி சீட்டு வாங்கிருக்கோம், விழுந்த உடனே டிவிஎஸ் பிப்டி வாங்கிருவோம்.
ஓ, நீ அந்த கேஸா? நீ மட்டும் இல்லடா, ஊருக்குள்ள ரொம்ப பேர் அதான் பண்றான். ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்க வேண்டியது, காலையில ஒருக்கா சுரண்ட வேண்டியது, ராத்திரிக்கு ஒருக்கா சுரண்ட வேண்டியது. வேலைக்கே போறதுல குடும்பத்தை காப்பாத்துறது இல்ல. ஏய், உழைச்சு சாப்பிடுங்கடா. அது என்ன கழுத்துல ஒண்ணு சுத்தி இருக்க?
இது ஏழைகளின் மப்ளர்.
ஓ, புது கவிதையா?
ஆமாண்ணே.
சரி, வண்டி துடைக்க துணி இல்லாத போட்டு போ.
இருக்கதா ஒண்ணு போட மாட்டேனே.
போட்டு போடா.
போட மாட்டேனே.
அவன் கார் வாங்குறான், கப்பல் வாங்குறான், அதை பார்த்து புறான் பிள்ளை நாயக ஒரு டிவிஎஸ். டேய் கிருஷ்ணமூர்த்தி, இது ஊமத்தங்கா கலக்கின கல்லு.
அண்ணே. ம்
இத கொண்டு போய் நம்ம மரத்துல கட்டு.
ஆ
தினம் நம்ம மரத்துல இருந்து திருடி குடிக்கிறான்ல, அவன் இதையும் குடிப்பான்.
ஆ ஆ
காலையில மூஞ்சி வீங்கி வாயில நுரத்தள்ளு. அப்ப அவன் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். கொண்டு போ.
சரிண்ணா.
போ. ம், இருடி. தள்ளுங்க தள்ளுங்க. இந்த நாய் தான் இத்தனை நாளா மரத்துல இருந்து கள்ள திருடி குடிச்சிருக்குது. அதான் வாயில் நுரத்தள்ளி அவஸ்தைப்படுது. ஐயா, சின்ன தம்பி ரொம்ப நல்ல பையனாச்சுங்களே, அவனுக்கு ஏன் இப்படி ஆச்சு? வயக்காட்டுக்கு போகும்போது பூச்சி போட்டு ஏதாவது?
என்னையா ஒண்ணு தெரியாம மாதிரி நடிக்கிற? நீ கல்லுக்குள்ள ஊமத்தங்காய உடைச்சு போட்டதா கிருஷ்ணமூர்த்தி எங்கிட்ட வந்து சொல்லிட்டான்.
ஏப்பா கிருஷ்ணமூர்த்தி, நீ சொல்லிட்டியா? அப்ப நான் உண்மை ஒத்துக்குத்தாங்க ஐயா வேணும். ஐயா, அதை நான் வேணும்னு செய்யலீங்க. நான் தினம் மரத்துல பதினிக்காக பானையை வைப்பேன். அதை எந்த நாயோ மாத்தி வேற பானையை வச்சு கல்லா இறக்கி குடுத்துட்டு இருந்திருக்குது. அந்த திருட்டுத்தனத்தை கண்டுபிடித்தாயா நான் இப்படி செஞ்சேன்.
என்னையா பெரிய புடலங்க கல்லு, ஒரு உயிரோட விளையாடிட்டல.
அம்மா, அக்கா, ஐயா, சின்ன தம்பி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தானுங்க இருக்கு.
அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன். சின்ன தம்பிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஒரே வெட்ட வகுந்துருவேன்.
ஐயா, சின்ன தம்பி யாருமே இல்லாத அனாதீங்க. அவனுக்காக நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. உங்களுக்குள்ள ஏதாவது ரத்த சம்பந்தம்?
அவன் எங்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கான்டா.
அதான் இந்த பாசமா.
அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பணத்தை எனக்கு யாரா தருவாங்க? அதனால நான் சொல்றேன், அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன்.
ஐயா வெட்டிடாதீங்க, அந்த பணத்தை நான் கொடுக்கிறேன். இந்தாங்கய்யா. ஐயா வச்சுங்க ஐயா. போலீஸ் வந்து கேட்டா சின்ன தம்பி இயற்கையா மரணம் அடைஞ்சிட்டான்னு சொல்லுங்க. இந்த ஊமத்தங்கா மேட்டர் சொல்லிடாதீங்க ஐயா. வைத்தியர, அவன் செத்தானா இருக்கானான்னு பாருங்க. இந்த பாடை கட்டுறவன் தங்கு செங்கட்டி எல்லாம் சொல்லி வைப்புங்க. இந்த பாடியெல்லாம் ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க, பேட் ஸ்மெல் வரும்.
அடே நாடி திருப்பி இப்ப நல்லா இருக்க. சின்ன தம்பி பொழைச்சுக்கிட்டான்.
ஏய், நான் அருவாளை எடுக்க மாட்டேன். எடுத்தா யாரையும் வெட்ட மாட்டேன். நீங்களே வந்து வெட்டிங்கடா வெட்டிங்கடா. என்னமோ சவுண்ட் பலமா கொடுத்தியாடா. பணத்தை ரிட்டர்ன் பண்றா. ரிட்டர்ன். நான் அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்ட மாட்டேன்.
ஏங்க
வித்துருவேண்டா. இந்த வாங்கிக்க. எடே ஓடிப்போ. தம்பி, இனிமே நான் கல்லுல ஊமத்தங்காய கலக்கவே மாட்டேன்.
சந்தோஷம்.
சைனடு குப்பி. சரசு சரசு சரசு, ஏன் நான் லேட்டா வந்தேன்னு கோவமா?
என் கூட பேசாதீங்க.
பாரு, உனக்காக மல்லிகை பூவும் திருநெல்வேலி அல்வாவும் வாங்கிட்டு வந்தேன். அதாண்டி லேட்டு.
திருநெல்வேலி அல்வாவா? இனிமே லேட்டா வந்தா அல்வாவோட தான் வரணும்.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. நடக்க போற இந்த நல்ல காரியத்தினால அம்மா மனசு ஐயா மனசு சந்தோஷத்துல நிரம்பி வழிய போகுது. மொத்தத்துல இந்த குடும்பம் எங்கேயோ போக போகுது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஓ மிஸ்டர் குடுகுடுப்பை, அந்த நல்ல காரியம் எப்ப நடக்கும்?
சாமி, ஒரு நாலு நாள்ல நடக்கும் சாமி.
அது என்ன நல்ல காரியம் சொல்ல முடியுமா?
அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற விஷயமாவும் இருக்கலாம், புள்ள பிறக்கிற விஷயமாவும் இருக்கலாம்.
ஓஹோ,
ஆனா அது ஒரு அந்நியனாலதான் சாமி நடக்கும்.
அப்படியா?
ஆமா.
ஏய், இன்னும் நாலு நாள் கழிச்சு வா, ஹண்ட்ரட் ருபீஸ் தர்றேன்.
சரி சாமி,
டேய், நல்ல காரியம் நடக்கலன்னா
இந்த தொழிலே விட்டுறேன் சாமி.
என்ன இது பெரிய தொழிலு? ராக்கெட் செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ண போறியா? இந்த தொழிலை நீ விட்டுட்டீன்னா இந்தியாவுல பல கோடி ரூபாய் நஷ்டமாகிடுமா? நல்லா தூங்குறவன நாலு மணிக்கு நாய் மாதிரி கத்தி எழுப்புற நாய் நீ தொழிலை பத்தி பேசுறியா? போடா. டேய், கண்டிப்பா நாலு நாள் கழிச்சு வரணும்.
அவசியம் வர்றேன் சாமி.
ஓ போடா.
இங்க இப்படி கொஞ்சம் காட்டு. ஆ அப்பா, பூ வாடே கும்முன்னு இருக்குது, உள்ள குழம்பு வாடே கும்முன்னு இருக்கு. இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச?
உங்களுக்கு பிடிச்ச ஐரமீன் குழம்பு தாங்க. இத பாருங்க, தேங்காயும் புளியும் அரைச்சு அரைச்சு கையெல்லாம் சவந்து போச்சு.
அடடடடா, இந்த செவந்த கைக்கு பின்னாடி ஏதாவது செய்வோம். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. எந்திரே.
ஐயர மீனா சாப்பிட போறீங்களா? இந்த அரளி கொட்டையை உடைச்சு போடுறேன்.
இந்தா நீ சாப்பிடு.
இல்ல நீங்க தான், இல்ல நீங்க தான், முதல்ல நீங்க தான்.
இல்ல நீ சாப்பிடு. நீ தான். Sorry, gents first.
சாப்பிடாதீங்க,
டேய், அவசரத்துக்கு பிறந்தவனே, ஏன்னா சாப்பிடுவது வேண்டாங்கிற?
அதுல விஷம் கலந்து இருக்கு.
விஷமா?
ஆமா, உங்களை கொல்றதுக்காக அண்ணி அரளி கொட்டையை அரைச்சு குழம்புல போட்டுக்காங்க.
ஐயோ இல்லைங்க, இந்த ஆள் பொய் சொல்றாரு.
ஏண்டா நீ விடுறியா நீ?
வேணா இந்த கோழி கொடுத்து பாருங்களேன்.
ஏ, கோழி கொத்தி கொத்தி சாப்பிடுறதுக்கு லேட் ஆகு. இந்தா நீ ஒரு ரூபா சாப்பிடு.
ஆ, நானும் செத்து போயிருவேன்.
சரி, இந்த குடு குடு.
ஆ, கொண்டாங்க. ஆ, சாப்பிடுங்கண்ணா. ஆ, ஐயோ இங்க பாருங்க, செத்து போச்சு.
அடி பாவி, விஷம் கலந்த குழம்பையா வச்சிருக்க நீ.
இல்லைங்க.
என்ன இல்லைங்க அப்படின்னு நான் திருப்பி திருப்பி கேட்டேன்.
ஆ ஆ
அது என்ன கொட்டேன்னு, அது புளியங்கொட்டேன்னு என்கிட்ட மழுப்பிட்டாடா. இப்பதான் நீ சொன்னதுக்கு அப்புறம் புரியுது அது அரளி கொட்டான்னு. ஒட்டை அரைச்சா நீ குழம்பு வைக்கிற? ஒட்டை அரைச்சி நான் பார்க்காத ஒட்டை அடி. போடு. ஏண்டி எமங்கிட்ட போராடி புருஷனோட உயிரை திரும்பி வாங்கிட்டு வந்தாலே சாவித்திரி, அவ பிறந்த நாடு இது. நீ கட்டுன புருஷனுக்கு அரளி கொட்டை அரைச்சு வச்சு நீ கொல்ல பாக்குற. தக்க சமயத்துல தம்பி வந்து காப்பாத்தலன்னா என் கதி என்ன ஆகுறது? போடு.
ஏய் என்னப்பா இது, கல்யாணமாகி ரெண்டு வருஷம் கூட ஆல பொண்டாட்டி போட்டு இந்த அடி அடிக்கிறியே.
டேய் சிங்கப்பூரா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்டா. கல்யாணம் ஆன உடனே பொண்டாட்டி அடிச்சா புது பொண்டாட்டி போய் அடிக்கிறேன்னு சொல்றீங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு அடிச்சா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள பொண்டாட்டி அடிக்கிறேன்னு சொல்றீங்க. கர்ப்பமான பொண்டாட்டி அடிச்சா உள்ளத்தாச்சி பொம்பளை அடிக்கிறேன்னு சொல்றீங்க. உள்ள பிறந்ததுக்கு அப்புறம் அடிச்சா பச்சை உடம்புக்காரி அடிக்கிறேன்னு சொல்றீங்க. டென் இயர்ஸ் பேக்கில் அடிச்சா பையன் தலைக்கு மேல வந்துட்டா இப்ப போய் பொண்டாட்டி அடிக்கிறேன்னு சொல்றீங்க. டேய், நாங்க எப்ப தாண்டா பொண்டாட்டி அடிக்கிறது? ஒரு லிஸ்ட் போட்டு கொடுங்கடா, அப்புறம் நாங்க அடிக்கிறோம். போடா.
யோ, என்ன ரொம்ப தான் சொல்ற? இனிமே ஒரு நிமிஷம் கூட உன்னோட வாழ மாட்டேன். நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
இனிமே நானும் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. போடே.
போறேன்.
தாலி வாங்க விட்டீங்க.
ஆமா, ஏய் தாலி குடுத்து போடே.
வா, வந்த வேலை முடிஞ்சது. பதினி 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 பதினி.